இணையத்தில் ட்ரெண்டாகும் இன்றைய செய்திகள், நொடிப்பொழுதில் ஏற்பட்ட அசம்பாவிதங்கள் என உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த முக்கிய நிகழ்வுகளை ஓரிரு வரிகளில் விறுவிறுப்பாக வழங்கும் மின்னல் செய்திகளை காணலாம்.
அறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழன்னை தந்திட்ட தலைமகன் என அறிஞர் அண்ணாவுக்கு முதலமைச்சர் MKStalin புகழாரம் சூட்டியுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் தம் உயிரை தாயென அளித்திட்ட திருமகன் அண்ணா என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தலைமகன் நிமிர்த்திய தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்றும் முதலமைச்சர் MKStalin சூளுரைத்துள்ளார்.
கோவையில் தேசப்பற்றை வலியுறுத்தியும் தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலையை பெருமைப்படுத்தும் வகையிலும் 220 மாணவர்கள் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை படைத்துள்ளனர். செலக்கரசல் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடந்த இப்போட்டியில் I love India மற்றும் சுதந்திர இந்தியா 79 எனும் வடிவமைப்பில் இணைந்து நின்ற மாணவர்கள் 79 நிமிடங்கள் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி கவனம் ஈர்த்தனர். மாணவர்களின் இந்த சாதனை நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். 6 முதல் 18 வயது வரை பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்கள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தனர். போட்டியில் வென்றவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
சென்னை அடையாறு பகுதியில் 5 ஹெக்டேர் பரப்பளவில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள சதுப்பு நில பகுதியின் காட்சிகளை வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். புரோக்கன் பிரிட்ஜ் அருகேயுள்ள அடையாறு முகத்துவாரத்தில் சுமார் 5000 மரக்கன்றுகள் நடப்பட்டு பசுமை பகுதி உருவாக்கப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே ஆட்டுப்பண்ணை நடத்த எதிர்ப்பு தெரிவித்து பண்ணை வீட்டை அடித்து நொறுக்கிய கும்பலால் பரபரப்பு ஏற்பட்டது. வெளிநாட்டில் உள்ள ஞானசேகரன் என்பவருக்கு சொந்தமாக கக்கோடு பகுதியில் உள்ள பண்ணையை அவரது உறவினரான சிவதாஸ் என்பவர் பராமரித்து வருகிறார். அங்கு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக புகாரின் பேரில் இரணியல் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தூத்துக்குடியில் நடைபெற்ற மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான அமர்வு கைப்பந்து போட்டியில் கன்னியாகுமரி அணி வெற்றி பெற்றது.
12 மாவட்ட அணிகள் பங்கேற்ற இந்த போட்டியில் தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி அணிகள் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் 25-16, 25-18 என்ற நேர் செட்டுகளில் குமரி அணி வெற்றி பெற்றது.
புதுக்கோட்டையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான ரோலர் ஸ்கேட்டிங் போட்டியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். 12 வயதிலிருந்து 18 வயது வரையிலான வீரர் வீராங்கனைகள் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். இந்த போட்டியில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகளை அவர்களது பெற்றோர்கள் கொளுத்தும் வெயிலிலும் கைதட்டி உற்சாகப்படுத்தினர்.
கொடைக்கானலில் புதிதாக அனுமதி வழங்கப்பட்ட பெப்பர் அருவி சுற்றுலா தலத்திற்கு தடையை மீறி எடுத்துச் செல்லப்பட்ட சுற்றுலா வாகனம் விபத்தில் சிக்கியது. கரடுமுரடான பாதையை கொண்ட இந்த சுற்றுலா தலத்திற்கு ஜீப்புகள் மூலம் மட்டுமே செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லைச் சேர்ந்த சிலர் தாங்கள் வந்த காரில் அங்கு செல்ல முயன்றபோது பள்ளத்தில் கார் கவிழ்ந்தது. இதனிடையே பெப்பர் அருவிக்கு செல்லும் பாதையில் சோதனை சாவடி அமைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் Cricket போட்டிக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லியில் ஆம் ஆத்மி மகளிர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிந்தூர் போராட்டம் என்ற பெயரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெஹல்காம் தாக்குதலை குறிப்பிட்டு பெண்கள் முழக்கம் எழுப்பினர். போலீசார் வைத்திருந்த தடுப்புகள் மீது போராட்டக்காரர்கள் ஏறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாகிஸ்தானுடன் எந்தவிதமான போட்டிகளிலும் இந்தியா விளையாடக்கூடாது என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.